சுவாமி சரணம், சுவாமியை சரணம் ஐயப்பா. அனைத்து ஐயப்ப உறவுகளையும் வணங்கி இன்று நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு மண்டல மகர விழா தரிசனத்துக்கான சபரிமலை ஆன்லைன் தரிசன டிக்கெட்டு நவம்பர் ஒன்றாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு வெளியிட்டாங்க. இந்த ஆண்டு சில மாற்றங்களை திருவாங்கூர் தேவசம் போர்டு டிக்கெட்டு முன்பதிவு செய்கிற தளத்தில் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. அது என்ன மாற்றம் அப்படின்னா, இந்த படத்தில் தெரிகிற மாதிரி பக்தர்கள் நல நிதி என்று ஒரு ஐந்து ரூபாய் வசூல் பண்ணுறாங்க. இது எதற்காக அப்படின்னா, சபரிமலை யாத்திரை செல்லும் பொழுது பக்தர்களுக்கு எதிர்பாராத மரணம் நிகழ்ந்தால் அதற்கு திருவாங்கூர் தேவசம் போர்டு ஐந்து லட்சம் ரூபாய் வழங்க முன்வந்துள்ளதால் அதற்கு ஃபண்டு கலெக்ட் பண்ணுறதுக்காக இந்த ஐந்து ரூபாய் வசூல் பண்ணுறாங்க. இது கட்டாயம் கிடையாது, விருப்பம் இருந்தால் அவங்க அதிலே போட்டிருப்பாங்க, யாத்ரிகள் நல நிதி கொடுக்க விருப்பம் இருக்கிறதா என்று கேட்டிருப்பாங்க. எஸ்ஸு நோன்னு கொடுத்துருப்பாங்க. எஸ்ஸுன்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் அஞ்சு ரூபா பணம் கட்டணும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பணம் செலுத்துறதுக்கான போர்ட்டல் ஓப்பன் ஆகும். அதில் நம்ம வந்து கிரெடிட் கார்டா டெபிட் கார்டா இல்லை யூபிஐ மூலிமா பண்ணுறோம், அது பண்ணிக்கிடலாம். இல்லை நோன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிக்கெட் வந்துடும். சரிங்களா? இதுதான் அந்த புது விதமான விதிமுறைகள் சேர்த்துருக்காங்க. இது கட்டாயம் கிடையாது, விருப்பம் இருந்தால் மட்டும். இதனால் என்னென்னா, எதிர்பாராத மரணம் அடைவதற்கு ஐந்து லட்சம் ரூபாயும், அந்த பூத உடலை கொண்டு செல்வதற்காக கேரளா மாநிலத்தவருக்கு முப்பதாயிரம் ரூபாயும், வேறு மாநிலத்தவருக்கு ஒரு லட்சம் ரூபாயும் அவங்க கொடுக்கறதாகவும் அடிஷனலாக அறிவிச்சிருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதற்கு கொடுக்க முன்வரவங்க தாராளம் முன் வரலாம், விருப்பம் இல்லை என்றால் இதை தவிர்க்கலாம். சரிங்களா? அதே போல் அடுத்ததாக வந்து உங்களுக்கு இன்னொரு குளறுபடிகள் சர்வரில் வருது. இந்த மாதிரி எல்லாமே ரெடி பண்ணி இப்போ புக் பண்ணிட்டேன், டைம் ஸ்லாட் போட்டாச்சு, எந்த வழியாக போகிறேன்னு போட்டு எல்லாம் புக் பண்ணிட்டு இந்த மாதிரி வருது, இந்த படத்தில் கட்டுற மாதிரி இந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்கிறாங்க. இது என்னென்னா, நிறைய பேர் வந்து இதை முன்பதிவு செய்யும் பொழுது அந்த யாத்திரிகள் நல நிதின்னு பார்த்திங்கன்னா அது எஸ்லேயே இருக்கும். அது தெரியாமல் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு பேமெண்ட்டுக்கு போகும்போது ஒரு சிலருக்கு பதட்டப்பட்டு வெளியே வரும்போது என்ன ஆகுது, அந்த முன்னாடி போட்ட அந்த டிக்கெட்டோட இது வந்து உங்களுக்கு ஒரு நிலுவையில் இருக்கும். அதுக்காக என்ன வருதுன்னா, உங்களுடைய முந்தைய பரிவர்த்தனை நிலுவையில் உள்ளது, செயல்பாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. முடிந்தவரை எட்டு முதல் பத்து நிமிஷம் காத்திருக்கவும். உங்களுடைய பரிவர்த்தனை வரலாறில் போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு திருப்தி இல்லை என்றால் எட்டு முதல் பத்து நிமிடம் கழித்து மீண்டும் முயற்சி செய்யுங்கள். இதுதான் கொடுத்துருக்காங்க. அதனால் பதட்டம் அடைய வேண்டாம். முடிந்த அளவு நீங்கள் வந்து எல்லோரும் ஒரே நேரத்தில் சர்வர் போகிறனால இந்த இஷ்யூ வரும். ஒரு முடிந்த அளவு இரவு நேரங்களில் நீங்கள் டிக்கெட் போட்டிங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு கிடச்சிரும். சரிங்களா? அடுத்ததாக இந்த ப்ரீவியஸ் புக்கிங், இது எப்படின்னா, சென்ற ஆண்டு யார்ட்டையாச்சும் உங்களுடைய ஐடியா கொடுத்து டிக்கெட் போட சொல்லியிருப்பீங்க. ஒருவேளை அவங்க வந்து போடும்போது மொத்தமாக போட்டிருந்தா உங்களுக்கு ஆல்ரெடி டிக்கெட் புக்கிங் வரும். இந்த மாதிரி இருந்தால் நீங்கள் யார்கிட்ட கொடுத்தீங்களோ அவங்ககிட்ட கேட்கணும். அப்படி முடியல அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, உங்களுடைய ஓட்டர் ஐடி இருந்தால் அந்த ஐடியை வச்சு புதுசாக ஐடியை க்ரியேட் பண்ணி நீங்கள் தாராளமாக போட்டுக்கிறலாம். இதுதான் இந்த வருஷம் உள்ள மாற்றங்கள். அதனால் எந்த பக்தர்களுக்கும் தரிசனம் இல்லை என்று சொல்லலை. எழுபதாயிரம் டிக்கெட் வெளியிட்டிருக்காங்க. அடிஷனலாக இருபதாயிரம் டிக்கெட்டு உங்களுக்கு ஸ்பாட் புக்கிங் இருக்குது. எருமேலி, நிலக்கல், புல்மேட்டு ப சத்திரத்தில் கொடுத்துருக்காங்க, பம்பாவில் கொடுத்துருக்காங்க. அதனால் பயப்பட வேண்டாம். அனைவருக்கும் தரிசனம் உண்டு. அனைவரும் ஒரு மன்ற காலம் விரதம் இருந்து ஐயனை தரிசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதே போல் உங்களுக்கு வேறு எந்த சந்தேகமாக இருந்தாலும் நம்மளுடைய சரணத்தால் சகலமும் நடக்கும் வாட்ஸ்அப் சன்னதியில் இணைஞ்சு உங்களுடைய சந்தேகத்தை கேட்கலாம். உங்கள் சந்தேகத்தை தீர்த்து வைக்கிறதுக்கு பல நல்ல உள்ளங்கள் இந்த தளத்தில் காத்திருக்காங்க. சுவாமி சரணம், சுவாமியை சரணம் ஐயப்பா.